வணக்கம் நண்பர்களே. ஸோ நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கியமான பேசிக்ஸ் ப்ராப்ளம்ஸ் தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் பொது அறிவு பதிவில் இருபது மதிப்பெண்ணில் ஒரு பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸ் வந்து ரெகுலர் கிளாஸஸ் வரப்போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பத்து சம்ஸ் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள்.
வணக்கம். இப்போ நம்ம மொதல் கொஷின் என்னன்னு பாருங்க. மிகச்சிறிய முழு எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. Option A zero, option B ரெண்டு, ஆப்ஷன் சி ஒன்று, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. முதல்ல முழு எண்ணா என்னது அப்படின்னா ஜீரோல இருந்து வர்ற நம்பர்ஸ் தான். ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். அப்ப நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுலே மிகச்சிறிய முழு எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஜீரோ தான் நம்மளுக்கு ஆன்சர். அப்ப ஆப்ஷன் ஏ. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கோவைகளில் எவை பூஜ்ஜியம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, ரெண்டு இன்ட்டு ஜீரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டையும் ஜீரோவையும் மல்டிபிள் பண்றப்ப நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஜீரோ வரும். ஆப்ஷன் பியை பாருங்க, ஜீரோ பிளஸ் ஜீரோ, ஜீரோவையும் ஜீரோவையும் ஆட் பண்ணாலும் நம்மளுக்கு ஜீரோ. ஆப்ஷன் சி பாருங்க, ரெண்டு பிளஸ் ஜீரோ ஆட் பண்றப்ப ஜீரோவோட நம்ம எந்த நம்பரையும் ஆட் பண்ணாலும் நம்மளுக்கு அதே நம்பர் தான் வரும், ரெண்டு. ஆப்ஷன் டி பாருங்க, ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ. நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது எவை பூஜ்ஜியம் அல்லன்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் சி தான் ஆன்சர். பதிமூன்றாவது கேள்வியை பாருங்க. பதினேழு இன்ட்டு டேஷ் ஈக்குவல் டு முப்பத்தி நாலு இன்ட்டு பதினேழுன்னு கேட்டிருக்காங்க. இந்த டேஷ்ல என்ன நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் ஏ பதினேழு, ஆப்ஷன் பி முப்பத்தி நாலு, ஆப்ஷன் சி ஒன்னு, ஆப்ஷன் டி ஐநூத்தி எழுவத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்ப நம்மளுக்கு இது ரெண்டுமே என்னன்னு சொல்லிட்டாங்க, ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இங்க என்ன நம்பர் வரும் நம்மளுக்கு? இங்க ஈக்குவல் பக்கத்துல என்ன நம்பர் இருக்கோ அதுதான் வரும். அப்ப ஆப்ஷன் என்னது? ஆப்ஷன் பி முப்பத்தி நாலு. நான்காவது கேள்வியை பாருங்க. ஐம்பத்தி மூணு பிளஸ் நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு ஜீரோ. இது சிம்பிளிஃபிகேஷன்ல ஒரு சம்மு. சிம்பிளிஃபிகேஷனாலே நம்மளுக்கு வந்து போர்ட் மாஸ் ரூல் தான் வரும். ஃபர்ஸ்ட் இந்த போர்ட் மாஸ் ரூல் படி தான் நம்ம இந்த சம்மையே என்ன பண்ணணும், சால்வ் பண்ணணும். பினா பிராக்கெட், ஓனா ஆஃப், டினா டிவிஷன், எம்னா மல்டிப்ளிகேஷன், ஏனா அடிஷன், எஸ்னா சப்ராக்ஷன். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு போர்ட் மாஸ் ரூல் படி பிராக்கெட்டை வந்து என்ன பண்ணணும், சால்வ் பண்ணணும். அப்போ ஃபிஃப்டி த்ரீ பிளஸ் ஃபார்ட்டி நைனை ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும், ஒன் not டூன்னு வரும். இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போறோம், மல்டிப்ளிகேஷன் பண்ண போறோம். One nought two into zero நம்மளுக்கு என்ன தான் வரும், ஜீரோ தான் வரும். ஜீரோவோட எந்த நம்பர் மல்டிபிள் பண்ணாலும் ஜீரோ. அப்போ ஆப்ஷன் வந்து பி ஜீரோ.
அஞ்சாவது கேள்வியை பாருங்க. எண்பத்தி ஏழு என்ற எண்ணானது டேஸால் வகுப்படும்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு என்னது? இ ஆட் நம்பரா இருக்கு. அப்ப ரெண்டுன்றது இங்க ஈவன் நம்பரா இருந்தா ரெண்டால வகுப்படும் போட்டிருக்கலாம். அப்ப ரெண்டு கிடையாது. பதினொன்னாலையும் வராது. பதினொன்னு எட்டா எண்பத்தி எட்டுன்னு வரும். ஆனா நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது எண்பத்தி ஏழு. அப்ப ஆப்ஷன் பி தான் நம்மளுக்கு ஆன்சர். எண்பத்தி ஏழை மூணால டிவைட் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் வரும். ஐம்பத்தி ஒன்பது பை ஒன்னு என்பது என்னன்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு டிவிஷன்ல ஒன்னு இருந்தாலே நம்மளுக்கு என்னதுதான், அது கணக்குல நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். அப்ப ஆன்சர் என்னது? ஐம்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி. ஐம்பத்தி எந்த நம்பரையும் ஒன்னால நம்ம டிவைட் பண்ணாலும் அதே நம்பர் தான் வரும். அறுபத்தி எட்டாவது கேள்வி பாருங்க. ஒரு தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீர் தெளிக்கப்படுகிறது எனில் ஒரு வாரத்தில் தெளிக்கப்பட்ட தண்ணீரினுடைய அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம டைம் அண்ட் ஒர்க்ல டைரக்ட் மெத்தட் அப்படின்னு ஒன்று வரும், பாக்ஸ் மெத்தட். அந்த பாக்ஸ் மெத்தட் படி இதை நம்ம சால்வ் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி என்ன பண்றோம், தெளிக்கிறோம். அப்போ ஒரு வாரத்துக்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஒரு வாரத்துல மொத்தம் நம்மளுக்கு ஏழு நாள். அப்ப ஏழு நாள்ல தெளிக்கப்பட்ட தண்ணீரினுடைய அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. தெரியாததை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா மே நேருக்கு நேரா இருக்கிறத கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். இல்ல கேன்சல் பண்ண முடியல அப்படின்னா கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிட வேண்டியதுதான். நூத்தி ஐம்பது இன்ட்டு ஏழு என்னன்னு பாருங்க. ஏழை ஜீரோவால மல்டிபிள் பண்ணா ஜீரோ, ஐஏழா முப்பத்தி அஞ்சு, ஓர் ஏழு ஏழு, ஏழு மூணு பத்து, ஆயிரத்தி ஐம்பது. அப்ப ஒரு வாரத்துல தெளிக்கப்பட்ட தண்ணீரினுடைய அளவு என்ன? ஆயிரத்தி ஐம்பது லிட்டர், ஆப்ஷன் டி. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. ஒரு மணி ஈக்குவல் டு டேஷ் நிமிடம்னு கேட்டிருக்காங்க. ஒரு மணிக்கு அறுபது நிமிடம். எழுபதாவது கேள்வியை பாருங்க. ரெண்டு நாள்ஸ் ஈக்குவல் டு டேஷ் மணின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம். அப்ப ரெண்டு நாளைக்கு இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு மல்டிபிள் பண்ணா நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? Forty eight. அப்ப option B forty eight.
Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேசிக் ப்ராப்ளம் வந்து பார்த்தோம். ஸோ நம்ம வந்து டிஎன்எஸ்டிசிக்கோ மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கோ ஸோ இந்த மாதிரி பேசிக் ப்ராப்ளம் தான் கேட்பாங்க. ஸோ அதன் அடிப்படை தான் நம்ம அகாடமி மூலமாக ரெகுலர் கிளாஸஸ் வரப்போகுது. ஸோ அதனால் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு T N S T C, T N P S C, group four study material, அப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப் சாட் பண்ணுங்கள். நம்ம வந்து study material, online class, test batch இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணிக்கிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தேவைன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.